Hi my dear beautiful peoples, world peoples, good morning. உலக மக்கள், அன்பானவர்கள், பிரியமான குட் மார்னிங். ஒரு அற்புதமான ஜின் கதை. பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது ஒரு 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 கொல்லனுடைய கதை. கொல்லன்னா தெரியல, இரும்பு பற்ற. அப்போ ஒரு ஒரு ஜென் சொல்கிறார். யார்கிட்ட சொல்கிறார்? வந்து ஒரு சீடன்கிட்ட சொல்கிறார். மத ஏடுகளில் சொல்லப்பட்டு உள்ளதை எல்லாம் அப்படியே உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எப்படி மத ஏடுகளில் சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாதாம். அதை ஆமாம், அப்படியே உண்மை என்று என்னது ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த உண்மை மூலம் அவர்கள் வேறொரு உண்மையை சொல்ல வருகிறார்கள். அந்த மத ஏடுகளில் இருக்கிற அந்த உண்மை மூலம் வேற ஒரு விஷயத்தை அவங்க சொல்ல வராங்க, சரிங்களா, வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் விளைவு விபரீதம் ஆகிடும். அப்படியே உண்மைன்னு எடுத்துக்காதீங்க, அது வேற ஒரு கதையை சொல்ல போகுது. அதுக்கு அவன் சீட்டை கேட்கலாம், அரே விளக்கமாக சொல்லியா, விளக்கமாக சொல் அப்படின்றான். ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதை மூலம் புரிந்து கொள் என்று கூறிவிட்டு கதையை தொடங்குறேன். சரி, உனக்கு புரிகிற மாதிரி ஒரு கதையை சொல்கிறேன். அந்த கதை என்னன்னு சொன்னால், ஒரு கொல்லன் பற்ற அங்கே வந்து ஒரு இளைஞன் வருகிறான். அங்கே வந்துட்டு அந்த கொல்லன் பற்றைக்காரன் கிட்ட வந்து, ஐயா எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்கன்னு கேட்குறான். உனக்கு என்ன வேலை தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் சொல்கிற வேலையை செய்கிறேன், சம்பளம் கூட எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஓ அப்படியா, ரைட், ஓகேவா, வேலைக்கு உக்காந்துக்கோன்னு சொல்லி வேலையை கொடுக்குறார். வேலையை அவனுக்கு வந்து பெருசாக வந்து கற்று கொடுக்கப்படவில்லை. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்கிறாரு, அந்த ஒரு இரும்பை வந்து காய்ச்சி இரும்பு, அது நல்ல இரும்புன்றது காய்ச்சி தானே, அந்த காய்ச்சி இரும்பை இன்னொரு ஒரு இரும்பு கட்டை, இரும்பு அது ஒரு இரும்பு மேலே வச்சு தானே தட்டுவாங்க, அடிப்பாங்க. அது என்னது கடப்பாறை ஆகணுமா, கத்தி ஆகணுமா, அப்படி தட்டினா தானே முடியும். காய்ச்சி இரும்பு தானே. அப்போது சரி, அவர் சொல்கிறாரு, யார் கொல்லன் சொல்கிறாரு, தம்பி நான் வந்து இப்போ இந்த காய்ச்சி இரும்பை இது மேலே வச்சுருக்கிறேன்னா, இப்போது நான் தலையை ஆட்டும் பொழுது நீ சம்மட்டியால் அடி அப்படின்றது. நான் தலையை ஆட்டும்போது நீ சம்மட்டியால் அடி என்கிறார். சரின்னு சொல்லிட்டான் அவனும். அதே மாதிரி அவர் வந்து தலையை அடிச்சான் பாருங்க, தூக்கி அடிச்சான் சம்மட்டியால், தலை ஓஞ்சி போய் கொல்லஞ்சத்து போயிட்டான். இதுதான் விஷயம். ஸோ மத ஏடுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு அளவுக்கு அது ஏதோ ஒரு கதையை சொல்ல போகுது, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆமாம், தலையை ஆட்டுவேன், தலையை அடித்து ஒச்ச மாதிரி தான் கதை, விபரீதங்களை உருவாக்கி விடும். இதுதான். அப்போ இப்படித்தான் மத ஏடுகளில் சொல்லப்பட்டிருக்கிறத ஆமாம் நாம் அப்படியே நேரடியாக அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மத நூல்கள் பல உண்மைகளை மறைமுகமாக தான் கூறுகின்றன, சரியா? காரணம், ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர்களுக்கும் அதை கையாளும் மனப்பக்குவம் உள்ளவர்களுக்கும் மட்டுமே சில உண்மைகள் புரிய வேண்டும். எல்லோருக்கும் புரிந்துவிட்டால் அவற்றின் மகத்துவம் அறியப்படாது இல்லையா என்பதுடன் தவறாகவும் கையாளப்பட்டு விடும். இன்றைக்கி அப்படி தான் மதம் என்கின்ற பேரில் பிச்சை எடுத்துன்னுக்கிறான், ஜாதி என்கின்ற பேரில் கொலை செஞ்சுன்னுக்கிறான். இதெல்லாம் வந்து மாறணும்.